ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா டிவியில் என்ன நியூஸ் ஓடுது அப்படின்னா, சசிகலா அம்மாவோட சமாதியில் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஓடுது. எனக்கு அதை பார்த்த உடனே என்ன ஞாபகம் வந்ததுன்னா, இந்த படையப்பா படத்தில் ரஜினி வச்சிருக்க மலை கிரனைட் மலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே மணிவண்ணன் வந்து எங்கள் அண்ணன் பணம் எங்கடா அப்படின்னு வீட்டில் கேட்பாரு. அதுதான் பின்னாடி தூக்கி போட்டாச்சே, அதை எடுத்து முன்னாடி வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அழுவார். ஏன் இப்போ அழுவுறீங்க? டேய் அழுவுற, நான் ஆக்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்டா, இப்போ பாரு எங்கள் அண்ணிக்கிட்ட எப்படி ஆக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி மொத்த தமிழ்நாட்டையுமே இந்த சசிகலா முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கா. சசிகலா அம்மாவுடைய தோழி, அது அம்மாவுக்கும் சசிகலாவுக்கும் 1000 இருக்கும். அதை பற்றி நம்ம வந்து வருத்தப்படவும் கூடாது, கேள்வி கேட்கவும் கூடாது. நட்புனாலே எல்லாமே நல்லவங்க தான் அப்படின்னு சந்தானமே சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சசிகலா அம்மா பாடி வந்து ராஜாஜி ஹாலில் இருக்கும் பொழுது கண்ணீரே வடிக்காம அம்மாவுடைய வாயை மூடுறதும் அவங்க கையை பிடிச்சி அழுத்துறதும் இப்படின்னு இருந்துட்டு இப்ப தனக்கு எதிர்ப்பு கூடுது. இப்ப அம்மாவோட அதிமுக கட்சிக்கு வந்து இவங்க பொது செயலாளர் ஆகலான்ற ஒரு பேச்சு அடிபடும் பொழுது காரி காரி துப்புறானுங்க. அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், இல்ல அரசியல் தெரியாம அம்மாவோட விசுவாசிகளா இருக்கிறவங்க, கட்சிக்காரவங்க அப்பாற்பட்டு நான் சொல்றேன், கட்சிக்காரனே காரி துப்புறான், அது வேற விஷயம். அவங்களே காரி துப்புற இந்த நேரத்துல கிரனைட் மலை கிடைக்க போறது அப்படின்னு சொல்லி மணிவன் அழுகுற மாதிரி இந்த சசிகலா வந்து அம்மாவோட சமாதியில் நின்று அழுகுறாங்களாம். அன்னைக்கு கூட வந்து யாரோ ஒரு ஃபேஸ்புக் பேஜில் போட்டிருந்தாங்க, true friendship is this, Sasikala is been standing over 10 hours near அம்மா சமாதி, மீன் அம்மாவோட உடல் பக்கத்தில் 10 ஹவராக நின்றுக்கிட்டு இருக்காங்க, இதுதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, போயஸ் கார்டன் வீடு மட்டும் எனக்குன்னு சொல்லட்டும், 24 மணி நேரம் நான் வந்து ஒத்த காலில் நிற்கிறேன்டா, காலை இறக்க மாட்டேன்டா, ஒரு கால் இல்லைன்னு நினச்சிக்கிறேன்டா. தமிழக மக்கள் என்ன அவ்வளோ முட்டாள்களா? என்னமோ சசிகலா வந்து இது பண்றான், அதாவது கடல் பக்கத்துல வடிக்கிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, அந்த கண்ணீர் பேர் என்னன்னா நீல கண்ணீர், அப்படிதான் நம்ம சொல்லணும். இவங்க வந்து இது பண்ணுவாங்களாம், ஒண்ணுமே இல்லாம கேசட் விற்க வருவாங்களாம், ரிக்ஷால வந்து விற்பாங்களாம். அப்புறம் இவங்களோட கரண், திவாகரன், சுதாகரன், இந்த மாதிரி கரண் எல்லாம் சேர்த்துப்பாங்களாம். அதுக்கப்புறமா அம்மாவோடய கூட இருக்கிறேன்ற ஒரே காரணத்துக்காக இவங்களுக்கு நம்ம பொதுச் செயலர் பதவி கொடுத்துடணுமா, இவங்க வந்து அப்படியே முதலமைச்சர் ஆயிடுவாங்களாம். எனக்கு அப்படியே செம்ம காண்டாச்சு இதை கேட்டோன்னே, எனக்கே காண்டாச்சு. நான் உண்மையான மக்கள் எல்லாருக்குமே காண்டாகும். பூவோட நாரும் சேர்ந்து மணக்கத்தான் செய்யும். ஆனால் பூ உதிர்ந்த பிறகு நாரை குப்பை தொட்டியில் போட்டுருவோம். குப்பை தொட்டியில் போடவே வேண்டாம், அது வா குப்பை தொட்டிக்கு போயிடும். அதனால் சசிகலா அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆகிறது அப்படின்றது வந்து அவங்க காண்ற கனவு, அதை நிறைவேற மாதிரி வந்தாலும் அதிமுகவே ஜெயிக்கக்கூடாது. இவங்களை அம்மாவுக்கு கெட்ட பேரு இந்த சசிகலா கும்பலால தான். வளர்ப்பு மகன் திருமணம், சொத்து குவிப்பு வழக்கு, இந்த டான்சி வழக்கு, இதெல்லாம் சசிகலா சம்பந்தப்பட்டதுனால தான் அம்மா கெட்ட பேரு. அது சில பேருக்கு தெரியாம இருக்கலாம், அதாவது சில பேருன்றது அம்மாவுக்கே தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா நம்ம வந்து மக்களாகிய நாம் தெளிவான முடிவு எடுக்க வேணும். திருப்பியும் வந்து இந்த மாதிரி ஒரு கும்பலை ஆதரிக்கவே கூடாது. அதுக்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளவோ மேல். நாம் தமிழர் நான் சொன்னேன்னா நாம் தமிழர் வேற ஏதோ கட்சி, திமுக ஊழல் கட்சி ஆகி போச்சு, குடும்ப அரசியல் வந்துருச்சு. இதுல வேற இன்னொரு நியூஸ் என்ன வருது, நடராஜன் வந்து டெல்லி அரசியலை பார்த்துப்பாரு, சசிகலா தமிழக அரசியல் திவாகரனோட சேர்ந்து பார்த்துப்பாங்கன்ட்டு இப்படிதான் சொல்லுவீங்க. அதுக்கப்புறமா அப்படியே திவாகரன், சுதாகரன், தினகரன் அப்படின்னு சொல்லி எல்லா கரணையும் உங்களோட சேர்த்துப்பீங்க. மக்கள் ஏமாறவே கூடாது. உண்மையான அதிமுக தொண்டனா இருந்தா, அம்மா விசுவாசியா இருந்தா அவன் வந்து சசிகலாக்கெல்லாம் ஓட்டே போடக்கூடாது, தோக்கடிச்சு துரத்தி அடிக்கணும். அதிமுக கட்சி இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மன்னார்குடி மாஃபியா மட்டும் வந்துடவே கூடாதுங்க. இதை கேட்குற நீங்க ஜியோ சிம்மா இருந்தா ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணுவீங்க. ஜியோ சிம் இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணி கேட்டுட்டு ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க. ஷேர் பண்றவங்களே ஒன்றும் பிடிக்க மாட்டான், பேசுற என்னைய பிடிச்சாலும் அது வேற விஷயம். அதனால தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு இது சென்றடையணும். கூடுமான வரையில எவ்வளவு கழுவ தெரியுமோ சென்றடையணும். ஆனா எப்படியெல்லாம் நடிக்கிறானுங்களே பாருங்களேன், சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு இவங்க அதுவும் அந்த கூட அந்த இளவரசி குண்டச்சி, அவனோட பையன் ஜாஸ் சினிமாஸோட ஓனரு. உன் பையன் படிச்சு சம்பாரிச்சு இது பண்ணி வந்தாலும் அவ்வளோ சம்பளம் வராது. ஏதோ ஒரு கேர்டேக்கரா திராட்சை தோட்டத்தை ஹைதராபாத்ல இருந்தான்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு அவன் ஜாஸ் சினிமாஸ் ஓனர். ஜாஸ் சினிமாஸ் போன டிசம்பர் மாதம் எவ்வளோக்கு தெரியுமா வாங்க சசிகலா? 1000 கோடி ரூபாய்க்கு வாங்குச்சு. மழை பெஞ்ச நியூஸ்ல வாங்கினதுனால யாருக்குமே தெரியல. அதனால தயவு செஞ்சு இதை கூடுமானவரில் ஷேர் பண்ணுங்க. இந்த சசிகலா செருப்புக்கு சமானம். 10,000 ரூபாய்க்கு நைக் செருப்பாங்கன்னா வீட்டுக்கு வெளியில தான். செருப்புக்கு என்ன மரியாதை அதை தான் கொடுக்கணும். நாருன்றது பூ நாறு அப்படின்னு பொம்பளைக்கு சொல்றது, பசங்களுக்கு சொல்றது. என்னதான் நீ புது செருப்பு வாங்கினாலும் வீட்டுக்கு வெளியில தான் அது. அந்த செருப்புக்கு உண்டான மரியாதை சசிகலா கொடுப்போம். அம்மாவோட தோழின்றதுக்கு ஓகே ஃபைன், அது இருந்துட்டு போகுது. தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்க. ஜிபிக்கு பார்க்காதீங்க, நல்ல விஷயத்த ஷேர் பண்றது தப்பு இல்லை. ஏன்னா சுவாதி கொலைக்கு பத்தி என்ன நடந்துச்சு ராம்குமாருக்குன்னு கேட்டா பதில் இல்லை. சரி பரவாயில்ல ராம்குமார் தானே, அவன் எவனோ ஒருத்தன் அப்படின்னு விட்டோம். இப்ப அம்மாவோட சாவுக்கு என்னன்னு கேட்டா ஒரு போட்டோ கூட கொடுக்காம, சொந்த ரத்த சொந்தத்தை கூட விடாம இவ வந்து இது பண்ணிட்டு இருக்கா. இவ இவளால தான் அம்மாவுக்கு கெட்ட பேரு. இல்லைன்னா அம்மா சொக்க தங்கம், இவ செப்புக்கு கூட சமானம் இல்லை சசிகலா. தயவு செஞ்சு இதை வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க, முழுசா கேளுங்க, ஷேர் பண்ணுங்க.